பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால நிறைய வகையான ஃப்ரெஷ்ஷான கடல் மீன்கள் நம்ம வாடிக்கையாளர்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். இன்னுமே கடற்கரைகளில் கொள்முதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அதனுடைய விலைப்பட்டியலும் காணொலியுமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுற. இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான மீன்லாம் எடுத்துருக்குறோங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-18 கிலோ சைஸு நெய் மீன், ஒரே நெய் மீன், அதுவும் தூண்டில் நெய் மீன். மீனை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இதிலெல்லாம் நம்ம துண்டு வாங்கி குழம்பு ஃப்ரையை வச்சாச்சுன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு பெரிய சைஸு தூண்டில் நெய் மீன். இந்த மாதிரிப்பட்ட பெரிய சைஸ் மீன்லாம் மஸ்ட் ட்ரை ஃபிஷ் வெரைட்டினே சொல்லுவோம். அதே மாதிரி மஞ்சவால் நெடுவா எடுத்துருக்கோங்க. அதுவும் ஒரு 4 கிலோ சைஸில் உள்ள தரமான மஞ்சவால் நெடுவா. அதனுடைய வாலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதிலிருந்து இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்குறோம். அப்புறமா ரொம்ப நாளைக்கு அப்புறமா பொன்னார மீன் வந்திருக்கு. இதை கை கொழுவா மாமியார் பாருன்னு சொல்லுவாங்க. மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்ப டிமாண்டான ஃபிஷ்ஷுங்க. விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். தேவை உள்ளவங்க உடனே ஆர்டர் பண்ணி வாங்குங்க. அப்புறமா வெள்ளைச்சூரா பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ சைஸ் வெள்ளை சூறாங்க. இப்போ நமக்கு எப்போவுமே நம்ம தூண்டில் நெய் மீன் எடுக்கிறதுனால நிறைய கஸ்டமர்ஸ் விரும்பி வாங்கிட்டு இருக்கிறாங்க. 30 கிலோ சைஸ் பெரிய வெள்ளை சூறா. அப்புறமா சின்ன சைஸ் நெய் மீன் 4 கிலோ சைஸில் உள்ள நெய் மீன்லேயும் இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்கோம். ரெண்டுக்குமான ப்ரைஸ் டிஃப்ரென்ஸுமே இன்றைக்கி நம்ம விலைப்பட்டியலில் நம்ம கொடுத்துருக்குறோம். உங்கள் தேவைக்கேற்ப உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கிக்கிடுங்க. அப்புறமா வெள்ளை மீன்லேயே பெரிய வெள்ளை மீன் 500 கிராம் 550 கிராம் அந்த சைஸில் உள்ள பெரிய சைஸ் வெள்ளை மீன், அதுவுமே தூண்டில் வெள்ளை மீன் தாங்க. வெள்ளை மீனில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே. அப்புறமா மழுவன் வந்திருக்கு. இந்த மழுவன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்லி ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன். அதுவுமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சிங்க. கஸ்டமர்ஸ் வாங்கிட்டாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன். இதுக்கான தனியாக ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. இது வந்து வெலை மீனில் கிலோவுக்கு 3-4 நிற்கக்கூடிய வெலை மீன். அப்புறமா பைந்தி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோவுக்கு 3-4 நிற்கக்கூடிய பைந்தி, குழம்புக்கு நல்லா ருசியாக இருக்கக்கூடிய பைந்தி. அப்புறமா நெடுவா குட்டி வந்திருக்குங்க அன்றைக்கி. அதை நான் இப்போ தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு மீனும் 450 கிராம் 500 கிராம் அந்த சைஸில் இருக்கக்கூடிய நெடுவா குட்டி மீன் அவ்வளோ தரமாக இருக்குதுங்க. இது வந்து பொரிக்கிறதுக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கும் பொரிக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த மாதிரிப்பட்ட தூண்டில் நெடுவா குட்டி. அப்புறம் மடக்குறால் வந்திருக்கு, சிங்கிரால்னு சொல்லுவாங்க. விலையும் ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம். நல்ல பெரிய சைஸு. இதை நம்ம ஷெல்லை உடச்சி உள்ள இருக்க சதையை எடுத்தோம்னா நம்ம இறால் சதை மாதிரியே தான் இருக்கும். அவ்வளோ ருசியான கல் இறாலுங்க. அப்புறம் பெரிய சைஸ் நண்டு, நண்டு முடிஞ்சிருச்சு. அதுவும் 4 நண்டு 1.75 கிலோ சைஸில் இருக்குதுங்க. அந்த 4 நண்டு 1.75 சைஸ்னால் எவ்வளோ பெரிய நண்டுன்னு பார்த்துடுங்க. அப்புறமா ரெட் ரிங் இறால், ரெட் ரிங் இறாலுமே டேஸ்ட்டில் நல்லா ருசியான ரெட் ரிங் இறால். அதுவும் இன்றைக்கி குறைவான குவான்டிட்டியில் தான் வந்திருந்து அதுவுமே நம்ம கஸ்டமர்ஸ் விரும்பி ஆர்டர் பண்ணிட்டாங்க. அப்புறமா தூசி பாறையிலே முழு மீன், கிலோவுக்கு 2-3 நிற்கக்கூடிய தூசி பாறை, அதில் இன்றைக்கி முழு மீனாக இன்றைக்கி கொடுத்துருக்கோம். விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். அப்புறமா நவரை, ஒரிஜினல் நவரங்க. இதை மேக்ஸிமம் அதர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எக்ஸ்போர்ட் தான் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வாடிக்கையாளருக்கு எப்போவுமே நல்ல பெரிய சைஸில் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நவரை தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். அப்புறமா இறாலில் இன்னும் இன்றைக்கி 3 வகையான இறால் கொடுத்துருக்கோங்க. ஃப்ளவர் இறால் பிக், ஃப்ளவர் இறால், கடல் இறால்லையே ஒயிட் இறால். இந்த ஃப்ளவர் இறால் வந்து 2 வகையாக கொடுத்துருக்கோம். பெர் கேஜி அரௌண்ட் 70, 75, இன்னொன்று வந்து பெர் கேஜி 40, 45. இந்த மாதிரி இன்னைக்கு இந்த இறாலில் மட்டுமே 5 வகையான இறால் கொடுத்துருக்கோங்க. அப்புறமா சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய பெரிய சாலை. நீ எப்படி இதை கட் பண்ணி கேட்டாலும், பட்டர்ஃப்ளை கட்டிங் இல்லைன்னா தலைவால் இல்லாமல் கட் பண்ணி கேட்டாலும் உங்கள் தேவைக்கேற்ப நாங்கள் கட் பண்ணி தருவோம். அதுக்கப்புறமா அயலை வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான அயலை, கிலோவுக்கு 5-6 தான் நிற்கும். அந்த மாதிரிப்பட்ட அயலை வந்திருக்கு. அப்புறமா கிழங்கு மீன் வந்திருக்குங்க. அந்த கிழங்கு மீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா பொரிக்கிறதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். கிலோவுக்கு ஒரு 2-3 தான் இருக்கும். அந்தளவுக்கு பெரிய சைஸு கிழங்கு மீன், விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா ஊடகம் மீன். இந்த ஊடகம் மீன் வந்து ருசியான மீன்களில் இதுவும் ஒன்று. அதனால் இதை சாப்பிட்டு பார்க்காதவங்க மஸ்ட் ட்ரை ஃபிஷ்னே சொல்லுவோம். அவ்வளோ ருசியாக இருக்கும் இங்கே குழம்புக்கு. அதுவும் நல்ல பெரிய சைஸு ஊடகம் வந்திருக்கு. அப்புறம் கனவா வந்து இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கனவா, நல்லா சத உள்ள கனவா. 300 கிராம் 400 கிராமில் இருந்து ஒரு கனவா 1 கிலோ 400 கிராம் சைஸில் வரைக்கும் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் கனவா, சத உள்ள கனவாங்க, நல்ல ருசியான கனவா. இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்களையுமே நம்ம பீரிஷ் ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணி கறி வச்சும் தருவோம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களையும் ஆர்டர் பண்ண சொன்னீங்கன்னா 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பீரிஷ் ஃபிஷ் கார்னர் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.